அன்பான மக்களே, இன்றைக்கி ப்ரொமோ எல்லாருமே வந்து ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. நம்ம எதிர்பார்த்த ப்ரொமோ வரலங்க, வேறு ப்ரொமோ வந்துருச்சு. டல்லாகிடுச்சு எனக்கு. இப்போ தான் பார்த்தேன். நான் வந்து ஒரு தவிர்க்க முடியாத வேலையாக வந்து வெளியில் போயிட்டேன். அதனால் வந்து ப்ரொமோ போட ப்ரொமோ பார்த்துட்டா அப்டேட் கொடுக்க முடியல, எதுவுமே பண்ண முடியல. இப்போ தான் வந்து ஜஸ்ட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தேன். ப்ரொமோ பார்த்தா எனக்கு மனசுக்கு நிறைவாக தாங்க இருந்துச்சு. என்ன நிறைவுன்னா, அப்பாடா நம்ம காலையில் ப்ரொமோ பார்க்கல, இப்போ பார்த்தோமே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஏன் அப்படின்னா விஜய் காவேரி ப்ரொமோவில் வருவாங்கன்னு சொல்லி பார்த்தா அவரை காணமே காணாம். சரிங்களா? இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பா கனவை நிறைவேற்றுறதுக்கு குடும்பமே சபதம் போடுறாங்க. யார் யார் பொம்பளையெல்லாம் சேர்ந்து சபதம் எடுக்கிறாங்க, வீட்டை திருப்பியே ஆகணும், மீட்டே ஆகணும் அப்படின்னு. அதுதான் போயிட்டுருக்கு. கொஞ்ச நாளைக்கு அதுதான் போகும் போல். காவேரிக்கு வந்து புருஷன் மேலேயெல்லாம் வந்து அக்கறை கிடையாது, வீட்டு மேலே தான் அக்கறை இருக்கட்டும், புருஷனெல்லாம் தூக்கி ம தூக்கி மிதிச்சிட்டாங்க அப்படின்னு நான் சொல்வேன். என்னங்க இது, வீட்டை மீட்டணும் அப்படின்னு சபதம் போட்டிருக்காங்க. மீட்டு எடுக்கட்டும், மகாநதி வீட்டை மீட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து புருஷன் கூட சேரணுமா வேணாமான்றதை முடிவு பண்ணட்டும். சரிங்களா? நம்ம வந்து என்ன பண்ண முடியும், நம்ம விதியேன்னு பார்க்க வேண்டியதான். ப்ரொமோவா இது, ப்ரொமோவாக என்னங்க கொடுமையாக படுத்துறீங்களேன்ற மாதிரி இருந்தது. அஞ்சு நாலு பொண்ணுங்க, அந்த அம்மா கிழவியை காணாம், அந்த பாட்டியை காணாம், அதையும் சேர்த்து கூட சபதம் போடாம விட்டீங்களே அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. என்ன நடக்குது எது நடக்குது அப்படிங்கிறத பா அப்கமிங்கில் பார்ப்போம். சரிங்களா? பயங்கரமாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு என்னால் முடியல. இருந்தாலும் மகாநதி ப்ரொமோ.